Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். மார்கழி மாதம் முழுக்க ஒவ்வொரு நாளும் துவங்கி இன்று நிறைவாக முப்பது நாட்களும் இந்த உயரிய திருவெம்பாவை பாடலையும் திருப்பள்ளி எழுச்சி பாடலையும் உங்களோடு பகிர்ந்ததற்கு இந்த ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுத்த வரமாக கருதுகின்றேன். இன்று திருப்பள்ளி எழுச்சியின் நிறைவான பாடல். அதாவது இந்த பூமியில் பிறக்காமல் இங்க தேவர்களா பிறந்து வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் வீணடிக்கின்றோமே என்று திருமாலும் தேவர்களும் வருத்தப்படுவார்களாம். ஏன் அப்படின்னா, ஏதாவது ஒரு தவறு செய்தார்கள் பிற தெய்வங்களும் தேவர்களும் என்றால் இறைவன் என்ன சொல்வாரு? நேரா பூமிக்கு அந்த தலத்துக்கு போ, அந்த தலத்துல தான் சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்வார். அப்படி பிரம்மன் ஆஹ் நிறைய தலங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு உற்சவங்கள் எடுத்ததால் பிரம்ம உற்சவம்னு பேரு. சீர்காழிக்கே பிரம்மபுரம்னு பேரு. இந்திரன் வழிபட்ட தலங்கள் உண்டு. சூரியன் தன்னுடைய பாப விமோச்சனங்களை ஆஹ் பெற்ற தலங்கள் தான் பருத்தியூர் சூரியனார் திருக்கோயில். சூரியனார் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களும் தங்களுடைய சாபங்களை சிவபெருமானிடம் தீர்த்து கொண்டார்கள். சரி, கோள்கள் எல்லாம் மேலே தானே இருக்கு. அப்ப வானுலகத்திலேயே தேவன் அவர்களுக்கு விமோச்சனத்தை கொடுக்கலாம் என்றால் ஒரு வரம் அருள் அப்படின்னா அதெல்லாம் பாசிபிள் இந்த பூமியில. ஆஹ் உதாரணமா எப்படி சொல்றதுன்னா, சிக்னல் இருக்கிற இடத்துல தானே நம்ம ஃபோன் பேச முடியும். எனக்கு இங்கே தான் பேச பிடிக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு உள் ரூம்ல போய் பேசினா அந்த இடத்துல சிக்னல் இல்லைன்னா நான் பேசுறது யாருக்குமே கேட்காது இல்லையா? இதே விஷயம்தான். எந்த இடத்துல போய் தேவர்கள் தங்கள் குறையை சொன்னாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கு பூலோகத்தில் ஏதாவது ஒரு தலத்தை தேர்ந்தெடுத்து வர வைப்பானாம் இறைவன். அப்படி இறைவனுக்கு பூமியில் இருக்கும் மனிதர்களையும் பூமியில் இருக்கும் ஒவ்வொரு தலத்திலும் வாசம் செய்வது மிகவும் பிடிக்கும். அப்ப அப்பேற்பட்ட இந்த பூமியில் இறைவனுடைய அன்போடு வாழும் நாம் தான் உண்மையில் கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்ற ஒரு உண்மையை உணர்த்துகின்றது இந்த நிறைவான பாடல். பாடலின் வரிகளை ரசிக்கலாமா? பாடல் எண் பத்து. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே, இந்த பூமி சிவனொய்ய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெரும் துறையுறை வாய்த்திருமாலாம் அவர் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த ஒரு உண்மை நமக்கு எங்கெங்க தெரியும்? நம்ம பாட்டுக்கு என்ன நினைப்போம், தேவர்கள் தான் பிடிக்கும். அப்ப இந்த மாதிரி நம்மை தான் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நாம் கேட்கும் இந்த ஒரு உலகத்தில் இருக்கும் தலங்களில் தான் நமக்கு உடனே உடனே அருள் செய்வான் அப்படின்ற உண்மையை இது போன்ற அருளாளர்கள் தானே நமக்கு சொல்ல முடியும். இன்னும் எளிமையா உணர்த்தணும் அப்படின்னா, எனக்கு ஒரு பணம் வேணும்னா எல்லா வங்கிகளையும் இயங்கச் செய்வது தலைமை வங்கி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. எனக்கு என்னுடைய வங்கியிலிருந்து ஒரு அஞ்சாயிரம் எடுக்கணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப அவசரமாக தேவைப்படுது அஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிசர்வ் பேங்க்குக்கே போனால் அவங்க அங்கே பணத்தை கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் வங்கியில் போங்க. நான் கேட்கலாம், ஏன் எல்லா வங்கிக்குமே நீங்கள் தானே தலைமை, அப்போ நீங்கள் கொடுங்களேன், நீங்களே கொடுத்துட்டு என்னுடைய வங்கியில் இருக்கிற என் கணக்குலேருந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் முடியாது. ஆனால் நம்ம கேட்போம், இதானே தலைமை. அம்மா இது தலைமை தான், ஆனால் சில விஷயங்கள் கொடுக்கறதுக்கு அந்தந்த இடங்கள்னு இருக்குது. நீங்கள் எந்த தளத்தில் இருக்கீங்க, அதாவது எந்த ஏரியாவில் இருக்கீங்க, எந்த இடத்துல அக்கௌண்ட் வச்சுக்கிறீங்க, அதாவது எந்த பூமியில் எந்த தலத்துக்கு அடிக்கடி போய் அருளை கேட்கிறீர்களோ அந்த இடத்தில் தான் நீங்கள் கேட்கும் விஷயம் இருக்கின்றது. தலைமையான இடம் என்பதால் எல்லாம் இங்கே தர முடியுமானா முடியாது. இப்படி ஒரு ரிசர்வ் பேங்க்லேயே போய் நம்முடைய அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியாதுன்னா மேலுலகத்திலும் தேவர் உலகத்திலும் திருமால் உலகத்திலும் பிரம்மன் உலகத்திலும் எந்த ஒரு வரத்தையும் விமோச்சனத்தையும் இறைவன் தரமாட்டான். அப்பொழுது எங்கு தருவான் என்றால் அவனுடைய உண்மையான அன்பர்கள், அவனிடம் அழுது தொழுது துவளும் பக்தர்கள் வாழும் இந்த பூமி என்ற இடத்தில்தான் தருவான். அத்தகு கருணைமிக்க ஒரு இறைவனாக திருப்பெருந்துறையில இருக்கிறாங்க. சில பேர் போய் கேட்பாங்களாம், எங்க அந்த பானமே காணோம் அப்படின்னு கேட்பாங்களாம். அப்ப அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்வார்களாம், இங்க இருக்கிற சாமி குதிரை சாமிப்பா, குதிரையை ஓட்டின்னு மதுரைக்கு போயிடுச்சுன்னுவாங்களாம். சாமி ஏன் குதிரை ஓட்டணும்? ஏன்னா குதிரை வாங்க வந்த பொற்காசுகளை வைத்து திருப்பெரும் துறையில் இறைவனை அருள் பெற்ற மாணிக்கவாசகர் அந்த பணத்தை எல்லாம் கோயில் திருப்பணிக்கு செலவு பண்ணிட்டார். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. குதிரையோட போனோம் இல்லையா அரசன் கிட்ட, அதுக்கு முன்னாடியே சிலர் இந்த பணியில திருப்பணியில எல்லா காசையும் செலவழிச்சிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் மன்னனுக்கு மாணிக்கவாசகர் மீது ரொம்ப பெரிய நம்பிக்கை, அவர் சொல்லட்டும்னு காத்துட்டு இருந்தானா. இதுல இருந்து அரசன் யார் யார் என்னென்ன சொன்னாலும் தலைமையில் இருக்கிறவங்க எடுத்துக்க கூடாது, ஆராய்ந்து பார்க்கணும், அவர்களுக்கான நேரத்தை கொடுக்கணுன்ற ஒரு விஷயம் தெரியுது. ஆனா இங்க உண்மையிலேயே திருப்பணிக்கு தான் பணம் எல்லாம் செலவாயிற்று. மாணிக்கவாசகர் வந்து இறைவன் சொன்னாராம், ஆவணி மூலம் அன்று குதிரைகள் வரும் என்று சொல் அப்படின்னு. அந்த இறைவனின் பால் நம்பிக்கை வைத்து அரசனிடம் ஆவணி மூலம் அந்த குதிரைகள் வந்து விடும் என்று வாக்குரைத்தார். காட்டில் இருக்கும் நரிகளை எல்லாம் பரியாக்கி குதிரையாக்கி இறைவன் குதிரைக்காரனாக வந்து குதிரைகளை கொடுத்தாராம். இது மாணிக்கவாசகருடைய சரித்திரம். குதிரையையும் ஓட்டிச் சென்று குதிரைக்காரனாக குதிரை வியாபாரியாக சென்றதால் இன்றும் திருப்பெருந்துறையில் இருக்கும் ஆவுடையாருக்கு அந்த இறைவனுக்கு குதிரை சாமி என்று பெயர். இப்ப சொல்லுங்க, என்னென்ன வேலையெல்லாம் நமக்காக இறைவன் பண்றாரு, அப்ப நம்ம மீது என்ன பாசம்? நம்ம வீட்டில் இருக்க அப்பாவோ அம்மாவோ பெரிய பதவியா மரியாதைக்குரியவர்களாக இருப்பாங்க. ஆனா அந்த வீட்டு குழந்தைங்க தப்பு பண்ணா யாருக்கும் எதற்காகவும் யோசிக்காமல் குழந்தையின் எதிர்காலம் கருதி யாருக்கிட்ட வேணாலும் ஒரு நல்ல பெற்றோர்கள் மன்னிப்பு கேட்பாங்க. ஏன்னா அப்பத்திக்கு அவங்க கிட்ட இருக்கிற ஒரே எண்ணம் குழந்தையினுடைய வளமான எதிர்காலம்.
இதே மாதிரி அந்த ஒரு பொறுப்பான தந்தையாகத்தான் சிவபெருமானும் இருக்கின்றான். நமக்கு என்ன வேண்டுமானாலும் நடையாக நடந்து, மதுரையில எப்படி வீதியெல்லாம் நடந்து திருவிளையாடல் புரிந்தானோ, திருவாரூரில் நடந்து புரிந்தானோ, ரத்னாவதின்ற பெண்ணுக்கு தாயுமானவனாக திருச்சிராப்பள்ளியில் வந்தானோ, இப்படி நாம் என்ன கேட்டாலும் அது நல்லதொரு விஷயமாக தர்ம பாதையில் வாழ்ந்து கேட்டோம் என்றால் நமக்காகவும் எளிவந்த பிரானாக இல்லம் தேடி உமையாளோடு வந்து அழகான வரங்களை நமக்கும் அருளுவான் அந்த கருணை வள்ளல் என்ற அற்புத சிந்தனையோடு இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடும் எல்லா பாடல்களிலும் இறைவனை எழுப்பவில்லை, நாம் தான் நம்மை எழுப்பிக் கொள்ள வேண்டும், விழித்திருக்க வேண்டும் என்ற மேலான சிந்தனையோடு ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த முப்பது நாளும் மாணிக்கவாசகர் அப்படின்ற ஒரு படகில் ஏறி அவர் நமக்கு அளித்த நல் முத்துக்களை அனுபவித்தோம். முப்பது பாடல்கள், இருபது திருவெம்பாவை பாடல்கள், பத்து திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள், ஒன்று திரு அண்ணாமலையில் நாமும் அவரோடு பாவை பெண்ணாக நின்று தரிசித்தோம். இன்னொன்று இந்த திருப்பெருந்துறை என்ற அற்புத தலத்தில் அவரோடு சேர்ந்து இறைவனை எழுப்புவது போல எழுப்பி நம்மை நாம் எழுப்பிக் கொண்டோம். இந்த முப்பது பாடல்களையும் ஒவ்வொரு நாளும் அனுபவித்தோம். இதன் மேலான பயனை நீங்களும் தினமும் பாடி அதை புரிந்து இறைவனடி சேருங்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.